Entire accused secured. அதாவது இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கதாநாயகர்களையும் அங்கங்கே கிளாஸ் எடுத்து உட்கார வச்சிருக்காங்க. எனி டைம் இந்த நியூஸ் வெளில வரும். இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணியை மிஞ்சிய ஒரு கூட்டணியாக பார்க்கப்படுது. இந்த வழக்குல மெயின் ட்ரம்ப் கார்டாக hariharan செயல்பட்டிருக்காருன்ற கதை தான் தெரியுது. ஏன்னா அப்படியே சொயின்னு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டா எல்லாரும் தாண்டி உனக்கு யார் சொன்னானா hariharan சொன்னாருன்னு கடைசி நிற்கிது பாயிண்ட். ரியல் எஸ்டேட்டு, ஆருத்ரா, ஆற்காடு சுரேஷ், அப்புறம் ஸ்கிராபு, இப்போ பார் கவுன்சில் அப்படின்னும் போது இத்தனை கோணங்களிலே இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு நெருக்கடி காவல்துறைக்கு ஏற்படுது.
ஸ்கிராப்பு,
இறங்கி வெட்டுறவன் ஒருத்தவன், ஆனா வெட்டுடா அப்படின்னு ஒரு வேலை கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டீமை தான் எடுத்துட்டு வரணும். அப்போ எஃப்ஐஆரே தலையை போட்டு புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. எஃப்ஐஆர்ல யார் யாரெல்லாம் கொண்டு வரீங்க? எஃப்ஐஆர்ல 95% விசாரணை நிறைவுக்கு ஸ்டேஜில் இருக்கு. யார் நிதி கொடுத்தா, யார் தங்குறதுக்கு இடம் கொடுத்தா, யார் இவங்களை எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணா அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு வந்து ஃப்ரம் A to Z இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காவல்துறை வெளியில கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்காங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து வாதிப்பதற்காக இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம தொடர்ச்சியாக armstrong கொலை வழக்கு பார்த்துட்டே இருக்கோம். நாளுக்கு நாள் TWIST, அடுத்தடுத்த ரவுடிகளுக்கு கைது. அதாவது பொன்னைவாழில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து வைரமணி வரையும் வந்து முடிஞ்சிருக்கு. chennai யில் ஆரம்பிச்ச கொலை வந்து இன்னைக்கு தென் மாவட்டம் வரையும் போயிருக்கு. இது எப்படி சார் இந்த அடுத்த கட்ட நகர்வு எப்படி போவோம்? தொடர்ச்சியாக இவ்வளோ ரவுடிகள் வந்து கைதாகிட்டே இருக்காங்க, என்ன நடக்குது சார்?
அதாவது இந்த ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவருடைய படுகொலையில பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே எத்தனையோ படுகொலைகள் நடந்திருக்கு.
ஆமாம்,
ஆனால் இந்த படுகொலை மாதிரியான சிக்கல்கள் எந்த கொலையிலும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது செயின் லிங்க் மாதிரி போயிட்டே இருக்கு.
சிக்கல் ஆமாம், செயின் லிங்க் மாதிரி போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா என்டையர் நெட்ஒர்க்குமே பார்த்தா அந்த பக்கம் தென் மாவட்டத்தில் ஒரு 2 பேரை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் chennai யில் இருக்கக்கூடிய வட chennai யை சார்ந்தவராக இருந்தாலும் தென் chennai, மத்திய chennai டோட்டலாக தொகுதி வாரியாகவே ஒரு சிண்டிகேட் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை ஆரம்பத்தில் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இந்த புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷ் அவங்க தம்பி புன்னை பாலு அந்த கம்பெனி இதை வச்சு கேஸை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that ஒரு மர்டர் கேஸில் எடுத்துகிட்டு போய் சரண்டர் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. இங்கே கொலை நடந்துட்டு தருமபுரியில் சரண்டர் ஆவாங்க, இங்கே கொலை நடந்துட்டு கிருஷ்ணகிரியில் போய் சரண்டர் ஆவாங்க, இங்கே கொலை நடந்து சேலத்தில் சரண்டர் ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து யாரோ ஒருத்தவங்க வந்து அதிபுத்திசாலித்தனமாக நம்ம செயல்படுறோம்னு நினச்சி விஷயத்துக்குள்ளே வந்து என்டையராக எல்லாருமே கேஷ் பண்ணிட்டாங்க போலீஸ். உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, 2-3 நாட்களாக எந்த விதமான இதை பற்றி எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லைன்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. பட் என்டையர் அக்யூஸ்டு செக்யூர்டு, அதாவது இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கதாநாயகர்களையும் அங்கங்கே கிளாஸ் எடுத்து உட்கார வச்சுருக்காங்க. எனி டைம் இந்த நியூஸ் வெளில வரும். அதாவது இந்த வழக்கினுடைய ஆரம்பம் என்ன, இந்த வழக்கு இந்த கொலை வழக்குக்கு யார் யாரெல்லாம் திட்டமிட்டாங்க, இந்த கொலை வழக்கு ஸ்கெட்ச் யார், யார் நிதி கொடுத்தா, யார் தங்குறதுக்கு இடம் கொடுத்தா, யார் இவங்களை எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணா அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரம் A to Z இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காவல்துறை வெளியில் கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. குறிப்பாக பல்வேறு ரவுடி குழுக்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறது வந்து நமக்கு தெரிய வருது. பல்வேறு ரவுடி குழுக்கள், அதாவது அப்போ A+ கேட்டகரியில் இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய நடமாட்டத்தை கவனிக்கக்கூடிய ஒரு வேலையில் காவல்துறை சீரியஸாகவே இருக்கணும். ரவுடிகள் அப்படின்னும் பொழுதே என்னன்னு கேட்டால், காவல்துறை அவங்க நினைக்கிறது என்னன்னு கேட்டால், அவங்க வந்து வானத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக இறங்கிட்டாங்கன்ற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னு கேட்டால், ஆமாம், ஏன்னு கேட்டால் இப்படி வந்து இந்த ஆர்கனைஸ்டு கிரைம் வந்து பர்ஃபெக்டாக நடந்திருக்கு அப்படின்னும் பொழுது அதற்கான திட்டமிடல், அதற்கான நிதி, அதற்கான பிளானு இது எல்லாமே பார்க்கும் பொழுது பெரிய பெரிய தாதாக்களுடைய பேர் அடிபடுகின்ற பொழுது அவங்களுடைய செயல்பாடுகளை நம்ம ஏன் இது வரைக்கும் வாட்ச் பண்ணாம விட்டோம்?
ரவுடிகள்
அடுத்த மூவ் என்னன்றதை நம்ம வாட்ச் பண்ணோம். அதுவும் இல்லாமல் ரவுடி குழுக்களுக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட நெட்வொர்க் இருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயம் நிறைய வழக்கில் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அவரை கொலை பண்ண போகிறாங்க, இல்லை அவரை அடிக்க போகிறாங்க, அவரை தட்டிடலாம்பா அப்படின்லாம் சொல்லுவானுங்க. அதெல்லாம் வந்து வடசென்னை ஸ்டைலு, அடிச்சு விட்ருவோம்பா அப்படின்றது. அந்த அடிக்க போகிற, ஆமாம் தூக்கிடலாம்லாம் பழைய கதை, இப்போ அடிச்சிடலாம்பா, அவர் அடிக்க போகிறோம்பா, இவர் அடிக்க போகிறோம்பான்றாங்களா?
தூக்கிடலாம்ப்பா,
அடிக்க போகிறோன்னா கொலை பண்ண போகிறோன்னு அர்த்தம். அப்படியே அடிச்சிடலான்னு பிளான் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த பிளான் பண்ணும் பொழுது எவ்வளோ நாசுக்காக, எவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷனோட எல்லா ரவுடிகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஏன்னா ஒரு ஏரியாவில் இவங்க மட்டும் தான் இருக்காங்க இல்லை, உங்களுடைய ஆதரவு இருப்பார், இவருடைய ஆதரவு இருப்பார், என்னுடைய ஆதரவு இருப்பார். ஆனால் பர்டிகுலராகவே ஒரே ஒரு டீம் மட்டும் இந்த சீக்ரஸியை மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி எங்கே அடித்தா உயிர் போகும், எங்கே வெட்டுனா உயிர் போகும், எப்படி எப்படிலாம் இதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலான்னு ஒரு திட்டமிடல் நடைபெற்றிருக்கனாலே இது பெரிய லேக் ஆஃப் இது தானே, இன்டெலிஜென்ஸோட லேக் மாதிரி தானே பார்க்கப்படுது.
கண்டிப்பா
இருந்தாலும் கூட காவல்துறை அது எல்லாத்தையுமே அந்த 5ஆம் தேதிக்கு முன்னாடி இருந்த ஆக்டிவிட்டிஸ் வேற, 5ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய காவல்துறையுடைய வேகம்ன்றது அது பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு ட்ரெயின் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
தாண்டி போயிட்டு இருக்கு.
நம்ம பிரதமர் கூட ஒரு ட்ரெயின் விட்டார். அந்த ட்ரெயின் பேர் என்ன?
வந்தே பாரத்.
வந்தே பாரத் மாதிரி செம வேகத்தில் போய்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அடிக்கடி பிரச்சனைகளும் ஏற்படுது வந்தே பாரத்தில். அதே மாதிரி தான் இன்றைக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட டெஸ்டினேஷனை போய் அடையிறதுக்கான வேலையில் வந்து நம்ம காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா காவல்துறை அடுத்தடுத்த ஸ்டெப்பு போனாலும் அந்த திருவேங்கடம் என்கவுண்டருக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் அந்த காவல்துறை தரப்பு வந்து இந்த அக்யூஸ்டை பிடிச்சிருக்கான், இதை பண்ணியிருக்கான், இதை அரெஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு வெளியில சொல்லவே இல்லை சார். ஆனா இது வந்து மீடியா தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, அடுத்து வந்து hariharan இப்போ ஆஜராயிருக்காரு, hariharan உண்மையை சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் இவர் sambo senthil வந்து முக்கிய குற்றவாளியா இருக்காரு, இன்னைக்கு வந்து வைரமணி முக்கிய குற்றவாளியா இருக்கா அப்படின்னா மீடியா தான் கிளப்பிட்டு இருக்க முடியாது. இதுவரையும் காவல்துறை தரப்பு சொல்லவே இல்லையே சார், என்ன காரணம்?
சார்? அதாவது இன்வெஸ்டிகேஷன் இப்போ கூட chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த YouTubeல பேசுறது எல்லாமே வந்து காவல்துறையோட இன்வெஸ்டிகேஷனை பாதிக்கப்படுது. அதுதான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம். காவல்துறையை பொறுத்தவரை ஃப்ரீயாக விட்டுறணும் சார். அதாவது ஒரு அக்யூஸ்டை பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார் இந்த அக்யூஸ்டு கிடையாது சார், அவர் சார், அப்போ யார் நீங்கள் கூட லிஸ்ட்டு புரியுதா? அக்யூஸ்டை பிடிச்சிட்டாங்க, இல்லை செக்யூர் பண்ணிட்டாங்க, இல்லை சரண்டர் ஆகிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் அப்படின்போது அவர் கிடையாதுங்க, உண்மை குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும்னு ஒரு டீம் கத்திட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ உண்மை குற்றவாளியால் நீங்கள் சொல்லுங்கள் ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால், ஏதாவது ஒரு நடவடிக்கை காவல்துறை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த கொலை நடந்து 5 நாள் 6 நாளுக்கு அப்புறம் கஸ்டடி எடுக்கின்ற பொழுது, கஸ்டடியில் வந்து ஒரு தேவைப்படுகின்ற பொழுது காவல்துறை சொல்கிற வெர்ஷன் அது, திருவேங்கடங்களை சுட்டா நாங்கள் சுட்டோம்பா, அது என்னப்பா பிரச்சனை அப்படின்னாங்க. சட்டத்துறை அமைச்சர் அதான் சொன்னார், காவல்துறை தாக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் சொன்னார்.
ஆமா, ரகுபதி
அப்படி இருக்கும்போது அதில் வந்து நீங்கள் அப்போ அதில் உங்களுக்கு வந்து ஒரு சிக்கலோ இல்லை அதில் ஒரு குழப்பம் இருந்தால் நீங்கள் போங்க, நீதிமன்றத்துக்கு போங்க, மனித உரிமை ஆணையம் போங்க. ஆனால் அந்த என்கவுண்டருக்கு பிறகு என்டையராகவே இந்த இன்வெஸ்டிகேஷன் மாறிடுச்சு. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைலே வேற மாதிரி எடுத்துட்டாங்க.
டோட்டலா மாறிடுச்சு.
எடுத்து டக்கு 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 டக்குன்னு உள்ளே பூந்து 16 பேர் கைது. அதுக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா அருள், பொன்னைபாலு, ராமு, இந்த பசங்க சின்ன பசங்க எல்லாருமே சேர்த்து 11 பேர் தான் இருந்தாங்க.
கிட்டத்தட்ட 11 பேர் தான்.
அதுக்கப்புறம் அது வந்து 14வது இந்த 3 பேர், malarkodi, அப்புறம் வந்து anjalai, அப்புறம் வந்து hariharan 14 ஆச்சு.
hariharan,
அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி ஒரு அட்வொகேட் ஹரிஹரன்ட்டு, அந்த ஹரிஹரனை விசாரிக்க போனால் ஹரிதரன் ஒருத்தர் சொல்கிறாப்புல, hariharan அவன் போனை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் போட்டான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கடம்பத்தூர் ஒன்றிய அதிமுக ஒன்றிய கவுன்சிலரு. அப்போ இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா 90% விஷயத்தை முடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஹரிதரனை தூக்கிட்டு போய் வச்சிருக்காங்க, ஒரு பக்கம் அருளை தனியாக தூக்கிட்டு போயிட்டாங்க. அருளுக்கு 3 நாள் கஸ்டடி, அருள் ராமு இந்த டீமுக்கெல்லாம் 3 நாள் கஸ்டடி.
anjalai, malarkodi அவர் 2 பேர் சார்.
அருள், ராமு, பொன்னைபாலு 3 பேருக்கும் 3 நாள் 3 நாள் கஸ்டடி பொழுது. ஹரிஹரனுக்கு வந்து 5 நாள் கஸ்டடி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் வந்து கதாநாயகனாக செயல்பட்டிருக்கார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அவரும் ஒரு வருஷம் சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாம் பத்திரிகைகள் சொன்னது. காவல்துறை ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கணும், நீட்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு அழகாக A to Z ஒரு இதில் வந்துட்டு LED மானிட்டரை போட்டு அதில் எல்லாத்தையும் வந்துட்டு போட்டால் தான் மக்களுக்கு புரியும்.
diagram போட்டு
அதுவும் இல்லாமல் பத்திரிகைகள் பல்வேறு தகவல்கள் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறாங்க. வைரமணின்னு ஒரு கேரக்டர் சொல்கிறாங்க, வைரமணி இவருக்கு ஆதரவாக செயல்பட்டவர்ன்றாங்க, இவருடன் இருந்தவர் இவரே அங்கே போனார், திடீர்னு காணாமல் போயிட்டாரு, அதனால் எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ காவல்துறை பல்வேறு வெர்ஷன்லாம் எடுத்தாலும் கூட இந்த வழக்கில் எந்த ஒரு உண்மையும் மூடி மறைக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால், இதில் காவல்துறை இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டாங்க. ஏன்னா 90% நம்ம கிராஸ் ஆகிட்டோம். யார் என்னது, யார் யாரோட ரோல் இது, ஏ எவ்வளோ பணம் கொடுத்தார், பி எவ்வளோ பணம் கொடுத்தார், சி எவ்வளோ பணம் கொடுத்தார், டி எவ்வளோ பணம் கொடுத்தார், இது இந்த 4 பேருடைய பணம் எவ்வளோ, இந்த எக்ஸிக்யூஷன் பிளான் யார் வந்து போட்டது. ஏன்னா இது வாட்ஸ்அப்லேயும் VPNலேயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் தான் வந்து இதுக்கான திட்டமிடல் நடந்ததாக வந்து வாக்குமூலத்தில் அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. அப்போ வாக்குமூலம் இது வரைக்கும் எஃப்ஐஆர் ஃப்ரீஸ் பண்ணப்படல, எஃப்ஐஆர் யாருமே பார்க்கல இது வரைக்கும். பல்வேறு வழக்குகள் நம்ம பார்க்கும்போது 4 நாள் 5 நாள், இப்போ 2 நாள்லேயே வந்து எஃப்ஐஆர் வந்து ஆன்லைனில் வந்துடும்.
ஆமா,
நம்ம அங்கே கேஸ் நடந்தால் கூட கள்ளக்குறிச்சி எஃப்ஐஆர்லாம் நம்ம உடனே எடுத்தோமே, டக்கு டக்குன்னு அடித்தா எஃப்ஐஆர் வந்துடும். ஆனால் இந்த வழக்கில் எல்லாமே சீக்கிரசியாக மெயின்டைன் பண்ணுறது. ஏன்னா ரோல் வரல, ரோல் ஆஃப் the accuse என்னன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக எல்லா ரோலும்.
எந்த எஃப்ஐஆர் வெளில வரல சார்.
ஏன்னா இறங்கி வெட்டுறவன் ஒருத்தவன், ஆனால் வெட்டுடா அப்படின்னு ஒரு வேலை கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டீமை தான் எடுத்துகிட்டு வரணும். அப்போ எஃப்ஐஆரே தலையை போட்டு புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. எஃப்ஐஆரில் யார் யாரெல்லாம் கொண்டு வரீங்க? எஃப்ஐஆரில் இது நீண்டு கொண்டு இப்போ 16 பேருன்றது இன்னும் ஒரு 7-8 பேர் சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த வழக்கில் இருக்குது. நிறைய பேர் இப்போ கூட ஒரு ஏற்கனவே ஒரு ஃபினான்ஸ் ஒருத்தர் பண்ணார், ஆல்ரெடி திமுகவிலிருந்து அதிமுக போய் திருப்பி அதிமுகவில் இருக்கிற தெரியல, அப்படிப்பட்ட ஒரு நபர் பேரும் கூட சொல்லப்படுகிறது. மறைமுகமாக வந்து மக்கள் மத்தியில் ஒரு அப்படியே பத்திரிகை மத்தியிலும் தெரியுது. இருந்தாலும் அதுவும் உண்மையான்றது காவல்துறை தான் ரிவீல் பண்ணும். பல்வேறு தரப்பு, ஏன்னா திமுக, அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாமே வந்து 4 முக்கியமான அரசியல் கட்சியை சார்ந்த பாஜக 5 கட்சியை சார்ந்தவர் உள்ள இருக்காங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ்,
அப்போ அடுத்த கட்டமான விஷயம் என்ன அப்படின்றது, இந்த குற்றவாளிகளை நெருங்கிட்டாங்க. அதான் சொல்கிறேன், 95% காவல்துறை இன்வெஸ்டிகேஷன். முதல்ல 70, 50, 25 இப்போ கிடையாது. 95% விசாரணை நிறைவுக்கு ஸ்டேஜில் இருக்குது. அப்போ அக்யூஸ், இதில் மெயினாக சொல்லப்பட அக்யூஸ், காவல்துறை ஸ்ட்ராட்டஜியே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவரை தேடிக்கொண்டு இருக்கிறோம், இங்கே தேடுறோம் அங்கே தேடுறோம் நாங்கனாலே பிடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். தேடுறேன் தேடுறேன்னா ஓடுருவாங்கல்ல.
ஆமா,
நான் இவரை தேடுகிறேன் அவரை தேடுகிறேன்னு சொன்னால் ஐயோ நம்மளை தேடுறாங்க போல இருக்குன்னு ஆல்ரெடி பிடிச்சி லாக் பண்ணிட்ட பிறகு தான் காவல்துறை இந்த விஷயத்துக்குள்ளே போகிறாங்க. இது ஒரு தேசிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு வழக்காயிட்ட பிறகு காவல்துறைக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள். அது இல்லாமல் அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அப்பாயிண்ட் இது சிஓபியா உள்ளே வந்து பதவியேற்ற உடனே கையில் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வழக்கு. இந்த வழக்கினுடைய எல்லா விஷயத்தையும் கோர்வையாக சரியாக அரசு கொடுக்க வேண்டும். ஏன்னா அரசு நிறைய இப்போ YouTube சேனலில் கடுப்பாகிறதுக்கு காரணம் கேட்டால் உடனே டார்கெட் பண்ணுறது, இது திமுகவினுடைய சதித்திட்டம், இது இவருடைய சதித்திட்டம். அவங்களுக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு இருக்கிறதே ஆட்சி, தேர்தலை பார்க்கணும், இந்த பிரச்சனை பார்க்கணும், பட்ஜெட்டில் தமிழ்நாடு பேரை சொல்ல மாட்டோம், இவ்வளோ சட்ட சிக்கலை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம்.
நிதியை ஒதுக்கல தமிழ்நாட்டுக்கு
இதை போய் ஒரு சப்ஜெக்டாக அவங்க இறங்கி பண்ண போகிறதும் கிடையாது. அது தேவையில்லை. எப்படியா இருந்தாலும் ரிவர்ஸ் ஆகும், பேக் ஃபயர் ஆகும்னு எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் ரவுடிசத்திற்கு அரசியல் கிடையாது. ரவுடிசத்துக்கு வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா பிரிவினைவாதம் கிடையாது. ரவுடிசத்துக்கு வந்துட்டு என்ன கேட்டால் சாதி மதம் கிடையாதுன்றது இதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஏன்னா அனைத்து கட்சியினரும் வந்திருக்கான். பாஜகக்காரன் அதிமுககாரனுக்கும் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலை அவர்களும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. அதிமுகவும் திமுகவும் என்னைக்காவது சேர முடியுமா? சேர முடியாது.
வாய்ப்பே இல்லை.
ஆனால் இங்க பாருங்க, கொலை சேரத்தில் எல்லாம் சேர்ந்துருக்காங்க. அடுத்தது வந்து தமாகவும் திமுகவும் சேர முடியுமா? முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்க பாஜகவோட அடியில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பாருங்க, தமாகல இருக்க hariharan உம் வந்து திமுக. இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணியை மிஞ்சிய ஒரு கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா தேர்தல் கூட்டணிலாம் கூட ஒரு காலத்தில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, திமுக அதிமுக கூட திமுக அதிமுக கூட கூட்டணி அமைச்சா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அப்படி இருக்க சூழல்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் எல்லாம் பாஜக, திமுக, அதிமுக, தமாக, இன்னும் ஒரு சில கட்சிகள், இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாமே சிண்டிகேட் போட்டு பண்ணியிருக்காங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ்
காவல்துறை மிக வேகமாக மிக நாசுக்காக இந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. ஏன்னு கேட்டால் காவல்துறை எதுவும் இன்றைக்கி வரையும் ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லலையே. ஃபிஃப்த் டேல அன்றைக்கி ஆறாவது நாள் வந்து அன்றைக்கி நைட்டு அடுத்த நாள் வந்துட்டு சந்தீப் ராய் ரத்தோர் பேசினார். அதுக்கப்புறம் சிஓபி என்றைக்குமே ஒரு ப்ரெஸ் மீட் எடுக்கலையே. அவர் வந்து பதவியேற்ற அன்னைக்கு பேசினது தான் ரவுடிகளுடைய அவருடைய மில்லை நாங்கள் சொல்லுவோன்ட்டு. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆயுதங்கள் எல்லாம் வெளிமாநிலங்கள்லேருந்து வர வைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம சொன்னாங்க. ரயில் மூலமாக ஏறி அக்யூஸ்ட் ஓடி இருப்பாடான்னு சொன்னாங்க. அப்போ இந்த கட்டுக்கதைகள் எழுதுவது, அதாவது வந்து ஸ்டோரிஸ் எழுதுவதெல்லாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா செட் ஆகாது. ரியாலிட்டி ஆஃப் the வழக்கு என்னன்னு கேட்டால் இது பியூர் ரவுடிசம். பியூராக வந்துட்டு அங்கே எந்த விஷயம் நடந்தாலும் இவரை வந்து மையப்படுத்தியே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இவர் வந்து இவருடைய வழக்கறிஞர், இவருடைய அரசியல் கட்சியினர், இவருடைய பேர் வந்துட்டு ஒரு தொழில் விஷயமா போனாலும் வருது, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் போனாலும் அவருடைய டீம்னு வராங்க. இப்படி வரும்பொழுது இவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழலை நமக்கு உருவாக்குறார் அப்படின்னும் போது அப்போ யார் யாருக்கெல்லாம் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சரி, அப்பா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஆமாம், அப்பா வா நீ வந்துரு. உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஆமாம் சார், 10 வருஷத்துக்கு முன்னாடி வா உனக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு சிண்டிகேட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சிண்டிகேட் வெளில தெரியாமல் போனதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். நிறைய பேர் புத்திசாலித்தனமாக இந்த டீமை விட்டுட்டு, ஏன்னா மூன்றடுக்கு படுகொலை செய்வதற்கு மூன்றடுக்காக ரவுடி குழுக்கள் நின்றிருந்ததாக ஒரு தகவல் இருக்கு இல்லையா?
ஆமா,
அப்படி இருக்கும்போது அது 40க்கும் மேற்பட்ட ரவுடிகள் அங்கே வந்து ஒவ்வொரு இடத்துல வெவ்வேறு இடத்துல இருந்ததா சொல்றாங்க. பட் ஆனால் இன்வெஸ்டிகேஷனுடைய எண்டில் தான் வந்து இதோடைய ஃபுல் விஷயம் தெரியும். What is the role of A1, A1 யார், இதில் 120B criminal கான்ஸ்பிரசியில் யார் யார் வரா? அப்போ பண்ணிடலாம் விடுங்கப்பா, சும்மா ஃபோனில் சொல்லியிருப்பார், ஐயா பண்ணி விட்ருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பார்ல. அவருக்கு இவர் எல்லாரும் இழுக்கிறாங்க. அப்படி இழுக்கும் பொழுது தான் இந்த வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா முழுமையடையும். இந்த வழக்கை எடுத்துகிட்டு போவோம். இது நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போய் அதில் வழக்கு நடத்தி ட்ரையல் நடத்தி வரப்போகிறது அப்புறம். ஆனால் இன்னைக்கு வந்து மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, நம்ம மாநில அரசாக இருந்தாலும் இதை மக்களுக்கு இந்த வழக்கில் யார் தாண்டா இந்த மேட்ரு அப்படின்றத புரிய வைக்கணும். எடுக்கும் பொழுது தான் 4-5 குழுக்கள் வருது. இவரால் நாங்கள் அங்கே பாதிக்கப்படுறோம், இவரால் இங்கே பாதிக்கப்படுறோம். ஆனால் இதை நேரடியாக சட்ட ரீதியாக தான் இவங்க அணுகியிருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ண, டோட்டலாக டெர்மினேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருவருடைய திட்டமிடல் காரணமாக அதான் ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க இல்லையா, ட்விஸ்ட் பண்ணி ஆமாப்பா ரொம்ப சிக்கலாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே ஏற்றி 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 விட்டதின் விளைவாக தான் இன்றைக்கு வந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டாலும் இன்னும் வந்து ஒரு 7-8 பேரை காவல்துறை வந்து கிளீனாக ட்ராப் பண்ணிட்டு இருக்காங்க. மிக விரைவில் ஓரிரு நாட்கள் தான் டைம். ஏன்னா இந்த வழக்கை வச்சுட்டே இவங்களும் சுத்த முடியாது, பல்வேறு விஷயங்கள் இருக்குது.
நீதிமன்றமும் கேட்க முடியல
ஆமாம், நீதிமன்றமும் கேட்பாங்க. அதனால் வந்து கஸ்டடியை எடுத்துக்கிட்டே இருக்கவும் முடியாது. இந்த கஸ்டடியை கடைசி கஸ்டடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 5 நாள் கஸ்டடியில் இன்றைக்கி 3வது நாள் போயிட்டுருக்கு. 3வது நாள் போகும்போது இன்னும் 2 நாள் கஸ்டடி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தைங்களை எல்லாமே காவல்துறை ரிவீல் பண்ணி எண்டு கார்டு போட்டுருவாங்க இந்த வழக்கு.
சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா ஸ்கிராப் தான் மெயின் பிசினஸ், அதை நோக்கி தான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது சார். உண்மையா?
சார், ஸ்கிராப்ன்றது வந்து எல்லாருமே எடுக்கிறாங்க சார். இன்றைக்கி ஸ்கிராப்பை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் நிறைய பேர்
இல்ல அதுல நடந்த மோதல் தான் அப்படிங்கிறாங்க. முதல்ல ஆரம்ப கட்டத்துல பார்த்தீங்கன்னா ஆருத்ரால கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கிராப் தாங்க, எங்கே சுத்தினாலும் ஸ்கிராப் தாங்க அப்படிங்கிறாங்க.
இது chennai க்குள்ளே வந்து ஸ்கிராப் சப்ஜெக்ட் கிடையாது.
ரெண்டாவது ரெண்டு சமுதாயம்
இருந்தாலும் எல்லாம் அவுட்டர் தான். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அந்த பக்கம் வந்துடும். மீஞ்சூர் மணலி அந்த சரௌண்டிங் இருக்கும். இல்லாட்டி இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் இருக்குது சார். What ever it ஸ்கிராப்னா கூட ஒரு பாருங்கள், இப்போ அடுத்த கட்டம் என்ன போகுதுன்னா ஸ்கிராபெல்லாம் அரசே எடுத்து நடத்தக்கூடிய ஒரு சூழல் வரப்போது. அதுக்கும் நம்ம ஒரு கேஸ் போட போகிறோம். ஏன்னு கேட்டால் ஸ்கிராபெல்லாம் எடுத்து அரசே நடத்தட்டும், கவர்மெண்ட்டே எடுத்து அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அதுக்கு ஏதாவது ஒரு திட்டமிடல் ஐடியா தானே சார் மேட்ரு, வருமானம் தானே.
வருமானம் தானே சார்.
என்ன இப்போ நீங்கள் சொல்கிறீங்க 100 கோடி 200 கோடி, ஆமாம், அந்த மாதிரியான திட்டமிடலை நம்ம உருவாக்குற பொழுது தான் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்.
டாஸ்மாக் எடுத்து பண்ணும்போது ஸ்கிராப் எடுத்து பண்ணலாமே.
இப்போ இது ஸ்கிராப்ன்றாங்க, ஒரு பக்கம் ஆருத்ரானாங்க, ஒரு பக்கம் ஆற்காடு சுரேஷ் அவருடைய படுகொலைக்கு பழிவாங்கல்ன்றாங்க, ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ரியல் எஸ்டேட் மோட்டிவ்ன்றாங்க. அப்போ இத்தனை மோட்டிவ் எல்லாம் ஆராய வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்குது. ஆற்காடு சுரேஷ் மோட்டிவ் பக்காவாக ஆய்வு பண்ணிட்டாங்க, ஆருத்ராவை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஸ்கிராப் மேட்டர் இதில் யார் யாரெல்லாம் சப்ஜெக்ட்னு சொல்லி இந்த விஷயத்துக்குள்ளேயும் போயிட்டு இருக்காங்க. அப்போ 6-7 கோணங்களில் இந்த விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. இதில் எந்த ஒரு இடத்துலும் லேக் ஆகிடக்கூடாது. ஏன்னா ஒரு குட்டி மிஸ்டேக் ஆனாலும் இது சிபிஐக்கு என்ன மாற்று மாற்று மாற்றுன்னு ஆல்ரெடி ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அப்படி திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே
ஆனா அருண் அவர்கள் தெளிவா இருக்காங்க, சிபிஐ போகக்கூடாது அப்படின்னு.
வழக்கே முடிஞ்சு போச்சே. இன்னும் உங்களுக்கு 10% ஆஃப் the investigation தான் தேவை. அதை அப்போ ரிவீல் பண்ணி சப்ஜெக்டை எடுத்து இது யார் யார் ஸ்கெட்ச் போட்டான்ற கதையை தான் சொல்லணும். அந்த வேலையில் இருக்காங்க. ஆகவே காவல்துறை சரியான திசையில் போயிட்டு இருக்காங்க. அதாவது அரசை எதிர்ப்பவர்கள், அரசாங்கத்தை வந்து குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க சொல்லுவாங்க. பட் ஆனால் காவல்துறை இதை தானங்க பண்ண முடியும். காவல்துறையை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ண முடியும்? எடுத்து 8 50 பேரை சுட்டுக்கிட்டு இருக்க முடியும்? முடியாது. ஒருத்தன் நம்ம வந்து அட்டாக் பண்ணால் மற்றவன் பயப்படுவான். அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து போனதுனால தான் டக்கு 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 டக்குன்னு ரிசல்ட் கிடச்சி உள்ளே போயிட்டு அங்கே கேஸ் உள்ளே போய் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் எந்த நேரம் வேணாலும் ஃப்ளாஷ் நியூஸ்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் நிறைய இருக்குது.
இப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா sambo senthil தான் இதுல வந்து முக்கியமான ஒரு குற்றவாளி அப்படின்னாங்க. தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், வழக்கறிஞர் வேற, பல்வேறு அக்யூஸ்டுகளை அவர் தான் வெளில எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு. ஆனா இப்ப நேற்று வந்து பாத்தீங்கன்னா hariharan என்பவர் தான் முக்கிய அக்யூஸ்டு, அவர் தான் மொத்த ஸ்கெட்சும் போட்டிருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு சார். இது எப்படி சார்?
இல்லை, ஹரிஹரனுக்கும் அவருக்கும் என்ன மோட்டிவ் இருக்குன்றது தெரியல. இப்போ sambo senthil இப்போ அவர்களோட பேரை பற்றி சொல்கிறாங்க. பட் ஆனால் அவர் இங்கே ஊர்லேயே இல்லைன்றதும் சொல்கிறாங்க. அப்படின்னும் பொழுது காவல்துறை தான் இது எது யாருன்னு சொல்லணும். இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஆஃபீஸர் வந்து, வணக்கம் சார், நான் தான் இந்த வழக்கை இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஸ்பெஷல் டீம் 10 டீமில் என்னோட டீம் வந்து டீம் 9, நான் ஹரிஹரனை கையில் வச்சுருக்கேன்னு அவர் சொன்னால் பரவாயில்ல. அப்போ இதெல்லாம் திசை திருப்புவதற்காக, ஒரு வழக்கை வந்து திசை திருப்புவதற்காக பல்வேறு விஷயம். anjalai வந்து ஆந்திராவில் இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியை போட்டாங்க, தலைமறைவுனாங்க.
தலைமறைவு அப்படின்னாங்க.
எல்லாம் ஆந்திரா பக்கம் அப்படி திரும்பி பார்க்கும்போது ஓட்டேரியில் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இதுதான் போலீஸோட வேலை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு வழக்கினுடைய தன்மையை எப்படி வேணாலும் மாற்றலாம்.
அதே மாதிரி sambo senthil வந்து யூபியில மறைஞ்சிருக்காங்க,
நொய்டால எங்கேயோ இருக்கதா சொன்னாங்க. இருந்தாலும் கூட எங்க
கைது பண்ணி இப்ப chennai க்கு புறநகர்ல வச்சு என்கொயரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
என்கொயரி பண்றதெல்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை அந்த விஷயத்தை வெளில சொல்லும் பொழுது தான். ஏன்னா hariharan சொன்னது hariharan சொன்னது ஹரிஹரனுக்கு தெரியும், அங்கே விசாரணை பண்ணவங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களோ அட்வொகேட்டோ நமக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இந்த வழக்கில் மெயின் ட்ரம்ப் கார்டாக hariharan செயல்பட்டிருக்காருன்றது தான் தெரியுது. ஏன்னா அப்படியே சொயின்னு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டால் எல்லாரும் தாண்டி உனக்கு யார் சொன்னான்னா hariharan சொன்னார்னு கடைசியில் நிற்கிது பாயிண்ட்டு. அப்போ ஹரிஹரனுக்கு யார் ஸ்கெட்ச் கொடுத்தது? ஏன்னா hariharan ஸ்கெட்ச் போட்டால் இவர் ஒரு வழக்கறிஞராக பணியாற்றிருக்காரு. அவர் இந்த ஸ்கெட்ச் கிச்செல்லாம் போட்டாருன்னா இப்போ 10 ஆண்டு காலமாக அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்றதெல்லாம் எடுப்பாங்கல்ல காவல்துறை. அப்போ அதில் நிறைய ஹெக்டிக்கான பிரச்சனைகள் இருக்குது, நடைமுறை சிக்கல்கள் இருக்குது அடுத்த கட்டமாக.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட நபர்கள் எல்லாம் இந்த தொழில் ரீதியான விரோதிகளாக இருந்திருக்கிறார்களா, இல்லை இவங்க 2 பேர் மட்டுமா மோட்டிவா, இல்லை ஹரிஹரனுக்கு அவருக்கு மட்டும் டைரக்ட் மோட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்றது வந்து இப்போ இன்வெஸ்டிகேஷனில் தான் நமக்கு தெரிய வரும். ஏன்னா armstrong அவருடைய இறந்து போன அந்த சம்பவத்திற்கு அந்த அஞ்சலி நிகழ்வுக்கெல்லாம் வந்து ஹரிஹரனே வந்து தமாகவுடைய தலைவர் ஜி.கே. வாசனோட போனதாக கூடலாம் ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அப்போ இது என்ன விதமான ஆட்டிடியூடுன்னு தெரியல. இன்னொன்று வந்து காவல்துறையினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் அரசியல் தலையீடு இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் அவங்க ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அரசியல் தலையீடு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எல்லாமே என்னன்னு கேட்டால் ஒன்று ரியல் எஸ்டேட் மோட்டிவாக இருக்கணும், ஒன்று ஆருத்ரா மோட்டிவாக இருக்கணும், ஒன்று ஆர்காட் சுரேஷ் மோட்டிவாக இருக்கணும், இல்லை அப்படின்னு கேட்டால் வந்து ஸ்கிராப் அந்த மாதிரி சர்வே.
ஆருத்ரா மோட்டிவ்.
அப்போ இவ்வளோ விஷயங்களும் ஒரே ஆள் மண்டைக்குள்ளே போட்டு பண்ணியிருக்க முடியுமா? அப்போ இது பல நாட்களாக.
இல்ல இருந்தாலும் ஒரு மாநில தலைவரை வந்து கொல்ல போகும்போது கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ரவுடி ஒன்று சேர்ந்துருக்குல்ல சார். இப்போ செயின் லிங்க் மாதிரி போயிட்டு இப்ப நம்மளே இப்ப கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 25-30 ரவுடி இருப்பாங்களா A1 accused.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவ்வளவு பெரிய ஒரு மர்டர் நடக்க வேண்டிய காரணம் என்ன சார்?
இல்லை இல்லை, அதுதான் அந்த இடத்தை பிடிப்பதற்கு வட chennai யை பொறுத்தவரையிலும் இவர் வந்து அடுத்த கட்டமாக அடுத்த லெவலில் நோக்கி போன ஒரு தலைவராக உருவாயிட்டாரு. அரசியல் கட்சி ரீதியாகவும் சரி, அதே நேரத்துக்கு இவருக்கான ஆட்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க. அப்படி ஒரு மூவ் எடுத்துகிட்டு போகும்போது இவரை நம்ம விட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டம் இவருடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மணலி அந்த சைடில் ஏதோ ஒரு இடம் ஒன்று சொல்கிறாங்க, 120 ஏக்கர் 130 ஏக்கர் அந்த மாதிரி இடங்கள் விஷயத்தெல்லாம் தலையிட்டார் அப்படின்போது எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது சார். நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியே வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நண்பர் ஒருத்தர் இப்போ எனக்கு ஒரு விஷயம் கூட சொன்னார். ஒரு ப்ராப்பர்ட்டி அவரோட ப்ராப்பர்ட்டி அவர் க்ளீன் பண்ணி வைக்கிறாரு. எப்படி அவருடைய ப்ராப்பர்ட்டி அவர் க்ளீன் பண்ணி வைக்கிறாரு ஒரு 25 ஏக்கரை.
அவரோட சொந்த ப்ராப்பர்ட்டி.
அப்போ ஒரு 4 ரவுடி கும்பல் வருதான். என்னன்ட்டு, ஏங்க நாங்கள் லோக்கலுங்க, எங்களுக்கு ஏதாவது காசு கொடுங்க அப்படின்னாங்க. எனக்கு ஃபோனை போட்டார். எங்கே சார்னு கேட்டால் இந்த மாதிரி சோழவரம் பக்கத்தில் ஒரு என்ன சொல் சார், அதெல்லாம் நம்ம ஊர் தான் சார், சொல்லுங்கள் சார் நம்ம பேசலாம்னு. இல்லை இல்லை சார் வேணாம் சார், ஏதாவது பேசி ஏதாவது பிரச்சனை வச்சு ஆக போகுது சார்ன்ட்டு அவர் அவங்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் காசை கொடுத்துட்றாரு. அப்போ இதுதான் ஒருவனை உருவாக்கி விடுறது.
கண்டிப்பா.
இப்போ நாளைக்கு இன்னொருத்தன் க்ளீன் பண்ணும்போது அங்கே போவான், அவன் இடத்த அவன் பண்ணுறதுக்கு நான் ஏன் உனக்கு காசு கொடுக்கணும்?
அங்கே ஒரு டீம் அனுப்புவான்.
இதுதானே பாயிண்ட்டு. இதை கேட்காம விட்டதன் விளைவு தான் எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டால் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் இந்த சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. 8 ஏக்கர் அவரோட இடங்க, 25-30 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டிருக்காரு அண்ணாச்சி. அண்ணாச்சியோட இடத்த அவரு க்ளீன் பண்ண போறாரு. அப்போ அவருடைய இடத்த க்ளீன் பண்ண போகும்போது ஒரு டீம் வந்து என்ன பண்ணா, நாங்கள் லோக்கலில் இருக்கோம், என்ன இடத்த க்ளீன் பண்ணுறீங்க? ஐயோ ஏன் இடையானோ சார், உங்கள் இடமா இருந்தால் கூட இங்கே எங்களை பார்த்தா சார் எல்லாம் பண்ணோம், இதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலைலாம் எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்பொழுது அவர் என்கிட்ட கிராஸ் செக் பண்ணுறாரு, பிரதர் இது மாதிரி இருக்குது பிரதர், என்ன பிரதர் பண்ணலான்ட்டு. நான் என்ன சொன்னேன், ஏங்க அது நம்ம ஊர் தாங்க, யார் அவன் பேர் என்னன்னு கேளுங்க, நம்ம பேசிப்போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சுன்னு சொல்ல, எதுக்குங்க நம்ம லோக்கலில் பில்டிங் கட்ட போகிறோம், பிரம்மாண்டமாக ஒரு ஏதோ ஒரு இது ஹால் மாதிரி பண்ண போகிறோம், இவனுக்கு ஏதாவது 7.5 கொடுப்பானுங்கன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணார்.
தொட்ட தொண்ணூறு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்போ இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து குட்டி குட்டியான பிரச்சனைகளை அப்படியே விட்டுறோம் பாருங்க நம்ம அந்த டைமில், அது பூதகரமாக வரும். அது மாதிரி தான் இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டில் போய் தலையிட்டு அந்த விஷயத்தை, ஏன்னா ரியல் எஸ்டேட் டீலிங்னும் போது ஒருத்தர் வாங்குறாரு ஒருத்தர் விற்கிறாரு அப்படின்னும் பொழுது இதில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம நெகோஷியேட் பண்ணும்போது ஒரு தேர்ட் பார்ட்டியாக ஒருத்தரை கூட்டு வந்து உட்கார வச்சு பேசுகிறோம், ஏப்பா அவருக்கு அந்த ரேட்டு கொடுப்பா, ஏப்பா நீ இந்த ரேட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணுறோம் பார்த்தீங்களா. அதில் வர பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணாங்கன்னு ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணுறான். அது மாதிரி பல்வேறு காரணங்கள் இந்த படுகொலைக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த காரணங்கள்லாம் உண்மையான காரணங்களா அப்படின்றத ஆய்வு பண்ணக்கூடிய விஷயம் வந்து காவல்துறை கையில் எடுத்திருக்காங்க. மிக விரைவில் தான் ஒரு நாள் 2 நாள் இந்த என்டையர் இன்வெஸ்டிகேஷனுமே எல்லாருக்கும் தெரிய போகுது. இல்லை யார் யார் ப்ளே பண்ணா, யார் யாரெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்ததை வெளியில் சொல்லலை அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வெளில வந்துடும் இல்லையா? ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா.
மிக விரைவில் armstrong அவருடைய படுகொலையில் யார் எந்தெந்த கதாநாயகர்கள்லாம் உள்ளே வந்து கதை எழுதினார்கள் என்பதை மிக விரைவில் தெரிஞ்சுவிடும்.
இன்னொரு விஷயம் சார், ஆக்சுவலி chennai யில் நடந்த கொலை வந்து இன்னைக்கு தென் மாவட்டம் வரையும் போயிருக்கு. அப்படிங்கும்போது 2 சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இதில் ஈடுபட்டிருப்பாங்களா? குறிப்பாக வந்து பட்டியலின மக்களும் நாடார் சமுதாயமும் சேர்ந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுதா சார்? இது எப்படி சார்?
சார், இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இப்போ புதுசாக வந்துட்டு வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்கள், பட்டாபிராம் திரு ஆனந்தன் அவர்கள், பி ஆனந்தன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கார்.
ஆனந்தன்.
அவர் வந்து ஒரு ப்ராக்டிசிங் அட்வொகேட்டு. அவர் வந்து ஒரு ஒரு தரமான கேண்டிடேட் தான், அதில் மாற்று கருத்தில். அவரும் ஒரு வார்த்தை சொன்னார், இது வந்து பார் கவுன்சில் தேர்தல் நடக்க போகுது, அதே நேரத்தில் வந்துட்டு எக்மோர் எலெக்ஷன் நடக்க போகுது, இந்த தேர்தல்கள் எல்லாம் armstrong அவர்கள் உடைய யாருக்கு கை காட்டுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அது மாதிரி தான் சூழல் இருந்துச்சு இவ்வளோ நாளாக.
ஓ!
அப்படின்னும் போது அந்த கோணத்திலையும் எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்போ தான் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சோம், ஓ இப்படி கூட இதை யோசிச்சு பார்க்கலாம்ல அப்படின்ட்டு. இத்தனை கோணம், ரியல் எஸ்டேட்டு, ஆருத்ரா, ஆற்காடு சுரேஷ், அப்புறம் ஸ்கிராபு, இப்போ பார் கவுன்சில் அப்படின்னும் போது இத்தனை கோணங்களிலே இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு நெருக்கடி காவல்துறைக்கு ஏற்பட்டுருச்சு.
ஸ்கிராப்பு,
அப்போ ஒரு அந்த கட்சியினுடைய புதிதாக மாநில தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கவரே ஒரு கேள்வி எழுப்புறார், ஒரு கொஸ்டினை போடுறாருன்னா ஜஸ்ட் லைக் that அதை கடந்து போயிட முடியாது. எல்லா விஷயத்தையுமே அதை எடுக்கணும். அதுக்கு தான் காவல்துறைக்கு இவ்வளோ டைம் ஆகுது. அப்போ 5ஆம் தேதி கொலை செய்யப்பட்டு 6ஆம் தேதி அனைத்து அக்யூஸ்டும் பிடிச்சி எடுத்து வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து சிலந்தி வலை மாதிரி, இதை பயங்கரமான ஒரு திட்டமிடலாக இது அமைந்திருக்கிறது.
பல பின்னல்கள் இருக்கும்.
அப்படின்னும் போது இவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க், இவ்வளோ பெரிய ஹப்பை வந்து ஒரு ரவுடிசம் குரூப் எப்படி கிரியேட் பண்ணான்றாங்க, கிரியேட் பண்ணாங்கன்றதே ஒரு வியப்பை ஏற்படுத்துகிறது. அதனால காவல்துறையாக இருக்கட்டும், இந்த வழக்கு ஒரு பெரிய சிக்கலையும் உருவாச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா ரவுடி கும்பலையும் நெருக்கடி கொடுத்த ஒரு வழக்கு. எத்தனையோ கொலைகள் நடத்திருக்கு, கமர்ஷியல் கொலை, பழிக்கு பழ, அது இதுன்னெலாம் பண்ணியிருக்கானுங்க. ஆனால் இந்த கொலையில் போய் கையை வச்சதுனால தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க ரவுடிசம் ஃபுல்லாகவே, ரவுடிசத்துக்கு எல்லாமே ஒரு நடுக்கம் ஏற்பட்டு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு எந்த நேரம் வேணாலும் எது வேணால் நடக்கலாம்.
ஒட்டுமொத்த ரவுடியும் இப்போ உள்ள வர மாதிரியே போயிடுச்சு.
மாவட்டத்துக்கு ஒருத்தர் இருக்கான்ல, மாவட்டத்துக்கு ஒருத்தவங்க இருக்காங்க.
கண்டிப்பா
இவ்வளோ ஆண்டு காலம் அவங்கள கண்டுக்கல்லாமல் விட்டாங்க. ஏன்னா அந்தந்த ஒரு சிறைச்சாலைன்ற ஒரு ஆளை பக்குவப்படுத்த தான் அனுப்புது. சிறைச்சாலையில் நமக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு தான் போகிறோம். சிறைச்சாலையில் நம்ம பயப்படுவோம்னு தான் போகிறோம். ஆனால் சிறைச்சாலைகள்லேருந்தே சில திட்டங்கள்லாம் திட்டப்படுதுன்னும் போது அது எவ்வளோ பெரிய ஒரு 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 இக்கட்டான ஒரு சூழலை உருவாக்குறது. அப்போ சினிமாவில் பார்க்குறது தான் உண்மைதான் போல இருக்கு அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது இல்லையா?
கண்டிப்பா.
ஆக காவல்துறை இந்த வழக்கில் வந்து பல்வேறு குற்றவாளிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரையும் நான் லைன் கட்டி நிற்க வைக்க போகிறாங்க. அப்படியே லைனாக இவர் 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 காவல்துறை சொல்லுகிற நேரம் இன்னும் ஒரு 48 மணி நேரம் இன்றிலிருந்து காவல்துறை அதை ரிவீல் பண்ணுவாங்க.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இந்த armstrong கொலை வழக்குல ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் ஈடுபட்டிருக்காங்க. அப்ப அந்த வழக்கறிஞர்களுக்கு வந்து உண்மையிலேயே ரவுடிகளை உருவாக்குறாங்களா எப்படி சார்?
இல்லை, அதுக்காக தான் நம்ம ஒரு வழக்கு ஒன்று இப்போ chennai உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கோம். அந்த வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூடிய அந்த சட்டங்களை எல்லாம் வந்து கொஞ்சம் கடுமையாக்குங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா பல்வேறு விஷயங்கள் நம்ம விவாதிக்கின்ற போது 2008லேருந்து நம்ம வழக்குகளை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். சுட்டி காட்டி நம்ம வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கோம். அப்போ இதை வந்து வழக்கறிஞர் உருவாக்குறாங்களா கிடையாது. அப்படிப்பட்ட விஷயங்களை வழக்கறிஞர்கள் தவிர்த்து விடணும். அது ரொம்ப ஜாலியாவோ ஸ்டைலாவோ ஒரு பெரிய கேங்ஸ்டர் கூட வந்து நம்ம பயணிப்பது வந்து பெரிய சந்தோஷமாகலாம் இன்றைக்கி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது நிலையானது கிடையாதுல்ல. அதாவது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. இவர் தான் பயங்கர பெரிய கேங்ஸ்டர்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருப்போம். அவரை டப்புன்னு சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு கதை. அவரு கூட சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ஜெயிலுக்கு போயிடணும், இல்லை அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்துடும்.
சொல்லி முடிஞ்சிடும்.
இன்றைக்கு பல்வேறு நபர்கள் வழக்குக்காக வந்தாங்கன்னா வழக்கு அவ்வளோதான். பெயில் போடணுமா பெயிலோட போட்டு நன்றி வணக்கண்ணா, நீங்கள் போங்கண்ணா, நீங்கள் ஹீரோவாகவே இருந்துங்கண்ணான்னு சொல்லி அனுப்பிச்சிடணும். அதுக்கான ஃபீஸை வாங்கிக்கணும். இவங்க தொடர்கதையாக அவங்களோட பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட பயணிக்க ஒரு சில வழக்குகள் நான் ஆச்சரியப்படுறேன் கேட்கும்போது, ஒரு கொலை நடப்பதற்கு முன்னதாகவே ஒரு வழக்கறிஞருக்கு அந்த சம்பவம் தெரிஞ்சிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழல். ஒருத்தர் ஏவை கொலை பண்ண போகிறாங்கன்னா 5 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் போது அதுவே ஒரு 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 நம்மளை வந்து ரொம்ப கூனி குறுக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே.
ஒரு வழக்கறிஞர் தொழிலுக்கே ஒரு கரும்புள்ளி மாதிரி.
ஆமா, ஒருவனை கொலை, ஏங்க யாருங்க ஒருத்தருடைய உயிரை எடுப்பதற்கு யார் யாருக்கு அதிகாரம் கொடுத்தா? யாரு என்ன அவ்வளோ பெரிய சாதிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? வாரி கட்டி என்னத்தை எடுத்துட்டு போக போறீங்க? ஒன்றும் கிடையாதுல்ல. யாரோ ஒருத்தர் இப்போ பார்த்தீங்கன்னா என்டையர் லைஃபே போச்சுல, 10 ஆண்டு காலம் லைஃப் போயிருச்சு. இதோட பிரச்சனைகள் கான்சிக்வன்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும், உங்களுக்கு தெரியாது. கான்சிக்வன்ஸ் எல்லாம் பயங்கரமா. இப்போ நீதிமன்றத்துக்குள்ளேயே வந்து அன்னைக்கு நம்ம மரியாதைக்குரிய நீதியரசர் 5வது நீதிமன்றத்தில் எக்மோரில் கொண்டு வரும்போது அவர் வந்து மரியாதைக்குரிய நீதிபதி ஜெகதீஷ் சார் ஜெகதீசன் ஐயா கிட்ட கொண்டு வரும்பொழுது அவ்வளோ பாதுகாப்பு உள்ள எத்தனை நாள் நீ பாதுகாப்பு போட்டுக்கிட்டு இருக்க முடியும்?
அக்யூஸ்டுக்கே பயம், கதறாங்கல்ல,
அப்படிப்பட்ட ஒரு பெரிய சட்ட சிக்கலை பற்றி ஒரு ஒரு வழக்கறிஞர் தொழிலுக்கான ஒரு மாண்பும் வந்து அங்கே குலைஞ்சு போச்சு. ஒரு பக்கம் போய் அடிச்சுக்கிறாங்க ஒன்றுமே இல்லாத மேட்டருக்கெல்லாம். அப்படின்னும் பொழுது இதில் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எடுக்கணும். யாராக இருந்தாலும் நீ டெர்மினேட் பண்ணு, போட்டோம், திருப்பி போய் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டோம், இல்லாட்டி திருப்பி போயிட்டு பழக்கடை பன்னீர் கடை வச்சுக்கிட்டோம், அந்த வேலையை பார்த்துக்குங்க.
ரவுடிசம் பண்ணட்டும்,
அதனால வந்து அதை நம்ம வந்து நம்ம விட்டு கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு இது மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் குட்டி குட்டி விஷயங்கள் சொல்லி பார்க்க போய் பார்க்க போய் இன்னைக்கு கிளப்டா ஒரு 15 வருஷ வழக்குகளை எடுத்து பார்த்தா தலை சுற்றி போகுது. 15 ஆண்டு கால வழக்குகளை எல்லாம் கோர்வைப்படுத்தி தான் இன்னைக்கு chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க. எடுத்து போடுன்ற பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏங்க ஒரு முறை நம்ம ஒரு விஷயம்னு இறங்கிட்டா அதை முடிச்சுட்டு தாங்க வெளில வரணும். அப்படி இருக்கும் பொழுது இப்படி பல்வேறு குற்ற வழக்குகளை சம்மந்தம் எப்படிங்க கிளைண்ட் வந்து காசு கொடுப்பான்? ஒரு வழக்கில் கேட்கும்போது சதுரி ஓட மாட்டாங்க. காசை கேட்டால்
ஒரு ரவுடியா இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு கோணத்துல பார்க்கப்படும்ல பொதுமக்கள் மத்தியில.
ஒரு மாதிரியான சிக்கல், ஆமாம் சிக்கலாக இருக்கும்ல. ஏன்னா இப்பயே ஒரு சிக்கல் இருக்கு. ஓ, எல்லா வழக்குலையும் வின் பண்ணே நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழக்கு வின் பண்ணுவோம், ஒரு வழக்கு தோப்போம். ஒரு வழக்குக்கு நம்ம ஒரு வழக்கு தாக்கல் பண்ணால் ஒரு நல்லா ஒன்று கேட்டுங்க, ஒரு வழக்கு நம்ம 1 லட்ச ரூபா ஒரு ஃபீஸ் வாங்குறோம்னு வச்சுக்கோ. நம்ம நடத்துகிற அதே வழக்கு ஒரு வழக்கு 50 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்குற டீம் இருக்குது, 10 லட்சம் ஃபீஸ் வாங்குற டீம் இருக்குது. நம்ம அப்போ அந்த வழக்கில் போயிட்டு நீதியரசர் எடுக்கிற முடிவு, ஒரு வழக்கில் நம்ம தோக்குறோன்னா உடனே அப்பீல் போவோம், ரிவிஷன் போவோம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. தோத்த உடனே இல்லை சார் நான் 1 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்தேன் சார் அப்படின்றது. வழக்கு நடக்குது இல்லையா, வழக்குனுடைய தன்மை வேற.
ஆமா,
இப்படி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிற மனநிலைக்கு மக்கள் வரணும். அதே நேரத்துக்குள்ள யார் யாருக்கிட்ட எப்படி எப்படி பேசி என்னென்ன பண்ணணும்னு தெரியணும். உடனே ஒரு ஒரு கூட்டம் வருகிறது, சார் அவரை கொன்னுடலாம் சார் அப்படின்னா வாங்க சார் கொன்னுடலான்னு போனால் அப்புறம் நேரம் இருக்கு, ஒரு நியாயமே இல்லையா? புரியுதா? அது மாதிரி ஒரு சிலர் தன்னை பேட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
கண்டிப்பா
இன்னைக்கு வரையும் நான் நிறைய இடங்கள்ல கேள்விப்படுறேன், இவனு பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பெரிய இது என்ன சொல்றது, இப்போ பெரிய கேங்ஸ்டர் கும்பலில் இருக்கிற மாதிரி நினைக்கிறது. இதெல்லாம் எங்கே எடுத்து வந்து விட்டுருக்கு இன்னைக்கு? இன்னைக்கு நடுத்தர குடும்பம் என்ன சூழ்நிலை இருக்கும், அக்கா தங்கச்சி என்ன மாதிரி கஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு சிறைக்கு போயிட்டீங்களே நீங்கள், இங்கே இருக்க லேடிஸ்லாம் எவ்வளோ துன்பம் இருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அவங்களுக்கு தெரியுமா? வெளியில சொல்ல முடியாத துன்பம் அவங்களுக்குலாம். அதெல்லாம் யார் பாப்பா? இப்போ உங்களுக்கு எழுதி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்க, அவங்கள வந்து பார்ப்பாங்க. எல்லாரும் தானே சேர்ந்து ஓடுறோம். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தான் நம்ம ஒரு கேஸ் போட்டிருக்கோம். மிக விரைவில் அந்த வழக்கு chennai உயர்நீதிமன்றத்தில் வருது.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா பேசுவோம். அடுத்த கட்ட நகர்வு armstrong கொலை வழக்கு எப்படி இருக்குன்னு தொடர்ச்சியா பேசுவோம் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.